வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இஞ்சிமேடு பெரியமலை சிவன் கோயிலில் நேற்று மாலை சித்திரை மாத பிரதோஷ விழா நடைபெற்றது. அப்போது மூலவர் சிவன் மற்றும் நந்திக்கு சிறப்பு அபிஷேக தீப ஆராதனை நடந்தது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவன் மற்றும் நந்தி பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். பின்னர் கோயில் உட்புற வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட சிவன் ரிஷப வாகனத்தில் அமர்த்தி உலா நடைபெற்றது. இதில் சேத்துப்பட்டு, பெரமநல்லூர், வந்தவாசி, செய்யார், ஆரணி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை பெரியமலை சிவன் கோயில் நிர்வாகி பெருமாள் சுவாமிகள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், விழா குழுவினர் செய்தனர். இதேபோல் சேத்துப்பட்டு அருணகிரீஸ்வரர், காரணீஸ்வரர், நெடுங்குணம் தீர்க்க ஜல ஈஸ்வரர், பழம்பேட்டை பசுபதீஸ்வரர், காசி விஸ்வநாதர், கோணாமங்கலம் பசுபதீஸ்வரர், செம்மாம்பாடி காசி விஸ்வநாதர் கோயில்களில் நடந்த பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.